வணக்கம். இன்றைய mukkiya seithigal. திருவண்ணாமலையில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு தமிழகம் மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்து 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கிரிவலம் சென்றதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகரிக்கும் வெப்பநிலையின் காரணமாக நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை வெளியில் செல்வதை தவிர்க்குமாறு கோவை மாவட்ட ஆட்சியர் கேட்டுக்கொண்டுள்ளார். கனமழை பாதிப்பில் இருந்து முழுமையாக மீண்டுள்ள துபாயானது மீண்டும் விமானங்களை இயக்க துவங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 802 கிலோ எடை கொண்ட 7500 கோடி ரூபாய் இந்திய மதிப்புடைய ரத்தினக்கல் இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. விமான பயணத்தின் போது 12 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு பெற்றோர்களின் அருகிலேயே இடம் ஒதுக்க வேண்டும் என்று விமான நிறுவனங்களுக்கு சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் உத்தரவிட்டுள்ளது. தேசிய தேர்வு முகமை NTA இளங்கலை தேசிய தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வு சிட்டி இன்டிமேஷன் ஸ்லிப்பை வெளியிட்டுள்ளது. திரவ நைட்ரஜனை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் ஐஸ்கிரீம், ஸ்மோக் பிஸ்கட் போன்ற உணவுப் பொருட்கள் விற்பனை செய்தால் 10 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று தமிழக உணவு பாதுகாப்புத்துறை எச்சரித்துள்ளது. இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக வட மாநிலங்களில் பிரச்சாரம் செய்ய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காங்கிரஸ் அரசு ஆட்சிக்கு வந்தவுடன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று ராகுல் காந்தி அவர்கள் உத்தரவாதம் அளித்துள்ளார். அஸ்ஸாம், பீகார், சத்தீஸ்கர் உட்பட மேற்கண்ட இந்த 13 மாநிலங்களில் மக்களவை இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஏப்ரல் 26ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதனால் அந்த மாநிலங்களில் அனைத்து அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் மற்றும் வங்கிகள் உட்பட வணிக நிறுவனங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கோடை வெயில் அதிகரிக்க தொடங்கியுள்ள நிலையில் சென்னையில் ஆவின் மோர் விற்பனையானது அதிகரித்துள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 240 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 53,840 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 86 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. திருச்சி சர்வதேச விமான நிலையத்தில் சிங்கப்பூரிலிருந்து நூதனமாக காலணியில் தங்கத்தை பதுக்கி எடுத்து வந்த நபரை சுங்கத்துறை அதிகாரிகள் கைது செய்தனர். 2023-24 நிதியாண்டில் இந்தியாவின் பொறியியல் பொருள்கள் ஏற்றுமதி 10,931 கோடி டாலராக உயர்ந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பறவை காய்ச்சல் எதிரொலியாக நாமக்கல் பகுதியில் உள்ள கோழிப்பண்ணைகளில் மாவட்ட ஆட்சியர் உமா அவர்கள் ஆய்வு செய்து வருகிறார். தமிழகத்தில் இயல்பை விட 4 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இளைஞர்களின் நலன் கருதி தமிழ்நாட்டில் அரசு மற்றும் தனியார் பேருந்துகளில் படிக்கட்டு பயணத்தை தவிர்க்கும் வகையில் அனைத்து பேருந்துகளின் படிக்கட்டிலும் தானியங்கி கதவுகளை பொருத்த வேண்டும் என்று ஹைகோர்ட் கேட்டுக்கொண்டுள்ளது. தமிழகத்தில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வருகின்ற மே 6ஆம் தேதி வெளியாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மே 6ஆம் தேதியிலிருந்து பொறியியல் சேர்க்கைக்கான ஆன்லைன் மூலம் விண்ணப்ப பதிவு துவங்கப்பட திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உலக புத்தக தினத்தை முன்னிட்டு புத்தகங்களை வாசியுங்கள் மற்றும் நேசியுங்கள் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
13 மாநிலங்களில் ஏப்ரல் 26ஆம் தேதி இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்றுடன் நிறைவடைகிறது. தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் புதிய கட்டிடத்திற்காக நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் வைப்பு நிதியாக 50 லட்சத்திற்கான காசோலையை வழங்கினார். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் நீதிமன்ற காவல் மே மாதம் 7ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் 24 நாட்கள் 8465 கிலோமீட்டர் பயணித்து 1,24,00,000 பொதுமக்களை நேரடியாக சந்தித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டதாக திமுக அறிக்கை வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு இந்து சமய மற்றும் அறநிலைத்துறையில் காலியாக உள்ள உதவி ஆணையர் மற்றும் பள்ளிக் கல்வித்துறையின் காலியாக உள்ள மாவட்ட கல்வி அலுவலர் ஆகிய பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.